பொட்டேட்டோ சிப்ஸு 500, ஐஸ்கிரீம் 1500 ரூபா, குட்டீஸு 50 பேர். இல்லை வேணாம், ஓவராக இருக்கும், 35 போதும். ஒரு ஆளுக்கு 100 ரூபா சாக்லேட் செலவுனா 3500. ஆக மொத்தம் டோட்டல் 9999. லாபம் 9000 ரூபாய். நல்லா இருக்கே. இப்போதைக்கு இது போதும். மனுஷனுக்கு அதிக ஆசை கூடாது.
Sorry sorry sorry. வேணும்னா இன்னும் 100 தடவை சாரி கேட்டுக்கிறேன். ஆஃபீஸில் எனக்கு ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு, அதான் நான் கிச்சுவை அனுப்பி வச்சேன். என் மேல கோபம் ஒன்றும் இல்லையே?
ஏய், எனக்கு ஒன்றும் கோவம் இல்லை. மனோட ஒர்க்கு எனக்கும் தெரிஞ்சது தானே. டைம் பாஸ்க்காக கிச்சுவோட கம்பெனி, அவ்வளவுதான். He is so funny.
ஆ, என்ன?
இல்ல, எங்க சொன்ன?
ஆஹா,
அப்போ நாளைக்கு எப்ப பார்க்கலாம்?
எப்போ வேணும்னாலும் பார்க்கலாம். நான் ஃப்ரீ தான். டைம் ஃபிக்ஸ் பண்ணிக்கங்க. நாளைக்கு மீட்டிங்க்கு நான் தான் வருவேன் கண்டிப்பா. கிச்சுவை அனுப்ப மாட்டேன். ஓகே.
ஐயோ, ஃபோனை வைக்காதீங்க, நான் தூங்க போறேன். அதுக்கு முன்னாடி tell me something sweet
ஓ, இப்போ வா.
please.
என் கூட நீ எப்பவுமே இருக்கணும்னு நான் ரொம்ப ஆசைப்படுறேன். I love you. ம் ம் உனக்கு என்ன பைத்தியமா?
பைத்தியம் பிடிச்சது எனக்கு இல்ல, உங்களுக்கு தான். இப்ப சொன்னது அந்த பக்கமும் போன்ல கேட்டிருப்பாங்கல்ல.
ஆ, கேட்கட்டும். அப்பதான் இனிமே எவனும் பாதி ராத்திரியில ஃபோன் பண்ண மாட்டான்.
ஆ, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும். இன்னைக்கு அப்பாக்கும் பாலுக்கும் பெரிய டிஸ்கஷன் நடந்தது.
என்ன டிஸ்கஷன்?
உங்களோட போக்கு சரியில்லைன்னு ஒரு கடிவாளம் போடணும்னு பாலு அண்ணா சொன்னாரு. அப்பா மட்டும் குறைஞ்சவரா என்ன?
நீ என்ன கேட்டேன்னு சொல்லு.
அப்படி கடிவாளம் போடணும்னு நினைச்சா உங்களை உடனே கம்பெனில இருந்து வெளியேத்திட்டு என்ன அந்த சிங்கப்பூர் மாப்பிளைக்கு கட்டி கொடுத்துருவேன்னு சொன்னாரு. இப்ப எதுக்கு நீங்க சிரிக்கிறீங்க?
உனக்கு வேற கல்யாணமா? அதை நினைச்சு சிரிச்சேன். கம்பெனி போனா போகட்டும், ஆனா உன்னை நான் விட்டு கொடுக்க மாட்டேன். லைட் அணைக்கட்டுமா? என்ன?
ஒரு சின்ன பர்ச்சேஸ், நான் இப்போ வந்துடுறேன். ஜஸ்ட் 5 மினிட்ஸ்.
அதுக்கெல்லாம் அப்புறம் போலாமே.
நான் உடனே வந்துடுறேன்.
அப்போ இன்னைக்கு வேலைக்காகாது. ம். ஆ, வர்மாஜி, நான் வர லேட் ஆகும். அந்த welcome குரூப்போட மீட்டிங்கை நீங்களே அட்டன் பண்ணுங்க. ஆ, அவளும் என் கூட தான் இருக்கா. லேக் வியூ ஹோட்டல்ல ஒரு ஷூட் ரூம் புக் பண்ணியிருக்கேன். Okay okay, thank you, thank you very much.
ஏய், அங்க பாரு.
இன்னும் ஃபைனல் பண்ணல.
ஐயோ, என்னாச்சு? இங்க சொன்ன வர்மாஜி, நான் அப்புறமா பேசுறேன்.
என்னங்க இங்க?
எங்க?
நீங்க என்ன இங்க?
நான் ஒரு ஷாப்பிங்காக வந்தேன்.
என்ன ஷாப்பிங்?
எனக்கு இல்ல, கிச்சுக்கு.
அப்போ கிச்சு எங்க?
கிச்சு உள்ள போயிட்டா, நான் இனிமே தான் போறேன்.
ஆ, நாங்களும் ஷாப்பிங் தான் வந்தோம், முடிச்சிட்டோம்.
உங்களுக்கு கூட ஒரு ஷர்ட் வாங்கியிருக்கோம் பாருங்க.
ஆ,
அதெல்லாம் அப்புறமா வீட்டுல வந்து பாத்துக்கிறேன். கிளம்புங்க கிளம்புங்க, வெயில் ஓவர் அடிக்குது.
இன்னைக்காவது கொஞ்சம் சீக்கிரம் வருவீங்களா?
இன்னைக்கா? இன்னைக்கு சீக்கிரம் வந்துருவேன், சீக்கிரம் வந்துருவேன்.
ஆ.
ஏறு.
மனோ, மனோ இங்க வா.
ஓ
பாத்தியா நான் என்ன வாங்கியிருக்கேன்னு? பிடிச்சிருக்கா?
ரிங்கு ரிங்கு நல்லா இருக்குல்ல?
ம்.
வா போலாம் போலாம்.
ஆமா, இவங்க யாரு?
உனக்கு தெரியலையா? இதுதான் அகிலா.
அப்படின்னா யாரு?
நம்ம கிச்சு இருக்கான்ல, கிச்சு, கிச்சுவோட ஒய்ஃப்.
ஆ, கிச்சு. கிச்சுக்கு எப்ப கல்யாணம் ஆச்சு?
இதே கேள்வியை தான் நானும் கேட்டேன். திருட்டு பையன் யார்கிட்டயும் சொல்லல. இன்னைக்கு தான் எனக்கு தெரியும். கிச்சு எங்க? ஷாப்பிங் முடியல?
அந்த பொண்ணை எனக்கு அறிமுகப்படுத்தின மாதிரி என்னையும் அவங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்ல, இது கூட அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓ சாரி, இது ரஞ்சு, இது அகிலா. இல்ல இல்ல, இது
ஆ, போதும் போதும் போதும், நானே பாத்துக்கிறேன். அகிலா, நான் ரஞ்சு, இவரோட வைஃப்.
இப்ப நீ கிளம்புறியா?
ஆ, ப்ராமிஸ் பண்ண மாதிரி சீக்கிரம் வந்துடணும்.
ம்.
Okay, bye Akila.
ஓ அகிலா,
வேண்டாம், நீ அயோக்கிய, பெரிய அயோக்கிய நீ.
அகிலா, நான் சொல்றத கொஞ்சம் கேளு.
நோ, இனி என் முகத்துல முழிக்காத.
சார் ப்ளீஸ் என்ன நிர்பந்திக்காதீங்க. உங்களுக்காக நான் எவ்வளவோ செஞ்சிருக்கேன். ஆனா இது என்னால முடியாது. எதுக்காக அகிலாவை ஏன் மனைவின்னு சொன்னீங்க?
கிச்சு, ஏன் என் நிலைமையை புரிஞ்சுக்க மாட்டேங்கிற? திடீர்னு இப்படி ஒரு சூழ்நிலை உருவாயிடுச்சு. அப்புறம் என்ன என்ன சொல்ல சொல்ற? என்னோட காதலினா என்னோட எல்லா விஷயங்களையும் தெரிஞ்சவன் நீ ஒருத்தங்கிறதுனால அந்த நேரத்துல நான் உன்னோட பேரை சொன்னேன்.
சார், உண்மையை ரொம்ப நாளைக்கு மறைக்க முடியாது. ரஞ்சு அக்கா என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அகிலா என்னை பத்தி என்ன நினைப்பான்னு யோசிச்சீங்களா?
டேய், அகிலாவுக்கு நான் சொல்லி புரிய வச்சுக்கிறேன். அதுக்கு தான் அவளை ஒரே ஒரு தடவை என் முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துன்னு உங்ககிட்ட சொல்றேன்.
இல்ல சார், என்னால அது முடியாது. தயவு செஞ்சு என்னை விட்டுருங்க சார், ப்ளீஸ்.
ம், எனக்கு புரிஞ்சிடுச்சு. உன்னால முடியாதுல. சொந்த தம்பியோட ஸ்தானத்துல தான் உன்னை நான் பார்த்தேன். எந்த ஆபத்துலையும் கூட இருப்பேன்னு நினைச்சேன். தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நான் தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். நானே போய் சொல்றேன் ரஞ்சுக்கிட்ட, எல்லாமே பொய்ன்னு. அகிலா என்னோட காதலின்னு சொல்றேன். அதோட எல்லாம் முடிஞ்சிடும். இந்த கம்பெனியோட மான மரியாதை எல்லாம் தகர்ந்து போகட்டும். நான் ஒரு பைத்தியக்கார மாதிரி ரோட்ல அலைகிறேன்.
Sir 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 கொஞ்சம் பொறுமையா இருங்க.
எல்லாம் தொலையட்டும்.
சார்
அப்புறம் எதுக்குடா உன்னோட கனவு கம்பெனி மட்டும் பாக்கி இருக்கு, அதை உடைக்கிறேன்.
சார் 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 என்னாச்சு சார் உங்களுக்கு? சார் ப்ளீஸ் சார் சார் கொஞ்சம் பொறுமையா இருங்க சார்.
வேணாம் சார், கொஞ்சம் பொறுமையா இருங்க சார். சார் அமைதியா இருங்க.
சார்
விடுங்க வர்மாஜி. என்னோட வாழ்க்கைய போகுதுன்னா மத்தவங்களோட கனவை பத்தி நான் ஏன் யோசிக்கணும்?
சார் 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 நான் போறேன் சார்.
விடுங்க.
நான் போறேன் சார். அகிலா கிட்ட பேசுறேன். அகிலாவை உங்க முன்னாடி கொண்டு வரேன்.
இந்த பணம் இன்னும் வேணும்னா தரேன்.
வேணாம் சார், ஒண்ணு வேணாம்.
சாருக்கு இன்னைக்கு என்னாச்சு? நீங்க இவ்வளவு கோவப்பட்டு நான் பார்த்ததே இல்லையே.
நான் கோவப்பட்டேன்னு யார் சொன்னது? சின்னதா ஒரு டிராமா போட்டேன். அகிலா கிட்ட நான் திரும்பவும் பேசணும்னா அது கிச்சுவால மட்டும்தான் முடியும். அவன் அதுல இருந்து பின்வாங்கினதுனாலதான் அவனோட கனவு கோட்டை மேல கை வச்ச மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸ்.
ஓ, என்ன ஐடியா! Excellent sir.
வர்மாஜி, இந்த உலகத்துல உண்மையை சொன்னா யாரும் நம்ப மாட்டாங்க. ஒரு பொய்ய சத்தமா சொன்னா அப்பவே நம்பிடுவாங்க.
Point is noted sir.
வேண்டாம், நான் எதையும் கேட்க விரும்பல. அந்த ஆளை பார்க்கவும் விரும்பல. சதிகார வஞ்சகன், வெளியே ஒரு முகமும் உள்ள ஒரு முகமும் வச்சு ஏமாத்திட்டு இருக்கான். உன்னை ஒரு நல்ல ஃப்ரெண்டா தான் நான் நினைச்சிட்டு இருந்தேன். அந்த ஆளை பத்தி எல்லாம் தெரிஞ்ச நீயாவது என்கிட்ட சொல்லிருக்கலாம்ல.
அகிலா ப்ளீஸ், என் அவஸ்தையை உனக்கு சொன்னா புரியாது. என் மனசையே உன்னால புரிஞ்சுக்க முடியல. மனோஜ் சார் கிட்ட.
நிறுத்து. மனோ சாரா மனோ சார், அந்த பேரை கேட்கவே எனக்கு பிடிக்கல.
அகிலா, நான் ஒரு நல்ல ஃப்ரெண்டு தான் இன் எவ்ரி சென்ஸ். நான் சொல்றதை கொஞ்சம் கேளு. ஒரே தடவை மட்டும் மனோஜ் சார்.
முடியாதுன்னு சொல்றேன்ல.
அகிலா ப்ளீஸ்.
முடியாது போ.
I am sorry, நான் போறேன்.
ஏ கிச்சு, ரத்தம் வருது.
பரவாயில்ல
இரு. சாரி கிச்சு, எனக்கு என்ன கண்ட்ரோல் பண்ணிக்க முடியல.
அகிலா, உன்னோட ஃபீலிங்ஸ் என்னால புரிஞ்சுக்க முடியுது. உன் இடத்துல நானா இருந்தாலும் இப்படிதான் செஞ்சிருப்பேன். நம்ம கிட்ட உள்ள ஒரு சில குறைகள் அது நமக்கே தெரியாம மத்தவங்களை கடுமையா வேதனைப்படுத்தியிருக்கலாம். எனக்காக ஒரு தடவை, ஒரே ஒரு தடவை நீ மனோஜ் சாரை வந்து பார்க்கணும் ப்ளீஸ். அப்புறம் அப்புறம் உன் மனசுக்கு எது சரின்னு படுதோ அதை செய்யலாம்.
இன்னும் என்ன சொல்ல வேண்டியிருக்கு? ஒரு பொய்ய மறைக்க இன்னொரு பொய், வேற என்ன?
அகிலா, நான் உன்கிட்ட ஒரு பொய்யும் சொல்லல.
இல்லாம இருக்கலாம், ஆனா சொல்ல வேண்டிய ஒரு உண்மையை மட்டும் சொல்லல. நீங்க கல்யாணம் ஆனவருங்கிற உண்மைய.
இல்ல சொல்லல. எதுனால? அது உண்மை இல்லைங்கிறதுனால. ரஞ்சு என் மாமாவோட பொண்ணு. அவளை காதலிச்சவன் அவளை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு மறுத்ததுனால மத்த எல்லா பொண்ணுங்க மாதிரியும் அவளும் மனசு உடைஞ்சு போயிட்டா. 3 நாள் சுயநினைவு இல்லாம ஆஸ்பத்திரியில இருந்த அவ சுயநினைவு வந்த உடனே முதல்ல என்னத்தான் பார்த்தா. சொல்லப்போனா என்னோட துரதிருஷ்டம் அங்கிருந்து தான் ஆரம்பிச்சது.
அவளுக்கு கல்யாணம் முடிஞ்சிடுச்சுன்னா அவ காதலிச்ச காதல நான் தாங்கிற விசித்திரமான எண்ணம் எப்படியோ அவன் மனசுக்குள்ள வந்துடுச்சு. அப்படி இல்லைன்னு சொன்னப்போ அவ ரொம்ப வைலண்ட் ஆயிட்டா. டாக்டருங்க என்கிட்ட சொன்னதுனால இன்னைக்கு வரைக்கும் நான் அப்படியே நடிச்சிட்டு இருக்கேன். அகிலா, உனக்கு ஞாபகம் இருக்கா? நான் அவளோட புருஷன்னு அவ அன்னைக்கு சொன்னப்போ அவ கூட இருந்த அம்மா ஒண்ணுமே சொல்லல. ஏன் தெரியுமா? ஏதாவது சொன்னா அங்க ஒரு பிரச்சனை வரும்னு அவளுக்கு தெரியும். பாவம் அம்மு கூட அதுக்காக நடிச்சிட்டு இருக்கா. அந்த நிலைமையில நான் காதலிக்கிற பொண்ணு நீதான்னு சொன்னா ரஞ்சுவோட மனநிலை என்ன ஆயிருக்கும்? நீயே யோசிச்சு பாரு. அடுத்த மாசம் ட்ரீட்மெண்ட்டுக்காக அவ பெங்களூர் போறா. இனி நீ என்கிட்ட கோவிச்சாலும் சரி, என்ன வெறுத்தாலும் சரி, பழைய ரஞ்சுவா அவளை மாத்துறதுக்காக நான் நடிச்சுதான் ஆகணும். சாரி.
அகிலா, நீ ஒன்னும் டென்ஷன் ஆகாத. எல்லா உண்மையும் நான் இப்பவே கண்டுபிடிச்சிடுறேன். அவங்க பேங்குக்குள்ள போய் 10 நிமிஷம் ஆகுதே. இதோ வராங்க வராங்க. மூடு மூடு. ஹாய், நீங்க அம்மு தானே? ஆமா, நான் டாக்டர் ஜெயலட்சுமியோட கசின் ஜோன்சனா. இவ என்னோட ஃப்ரெண்ட். நீங்க எனக்கு ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
ஹாய்.
நானா? எப்படி? நான் சொல்றேன். மனோ சார் கம்பெனில நான் ஒரு போஸ்டுக்கு அப்ளை பண்ணிருக்கேன். நீங்க தான் எப்படியாவது எனக்கு ரெக்கமெண்ட் பண்ணணும். ஐயோ, நான் சொன்னாலும் மனோ நான் கேட்க மாட்டாரு, உதப்பாரு. வேற யாரு சொன்னா கேட்பாங்க? ரஞ்சுக்கா சொன்னா கேட்பாரு. அது யாரு? மனோ ஒய்ஃப். அவங்க சொன்னா அவரு கேட்காம இருக்க முடியுமா? அவங்களுக்கு ஏதோ வியாதின்னு. வியாதியா? என்ன வியாதி? இல்ல, ஏதோ மென்டலா ப்ராப்ளம் இருக்குன்னு. My God, என்ன சொல்றீங்க நீங்க? யார் சொன்னா இதெல்லாம் உங்களுக்கு? மனோ நான் காதுக்கு இதெல்லாம் கேட்கணும். ஐயோ, அது வந்து யாரு சொன்னாங்கன்னு ஞாபகம் இல்ல. ஆனா என்ன? ஆனா முதல்ல மனோ அண்ணனை பத்தி அவர் கம்பெனி பத்தி தெரிஞ்சுக்கோங்க. அதுக்கப்புறமா வேலைக்கு ட்ரை பண்ணலாம். என்ன பைத்தியம் மாதிரி பேசிட்டு இருக்க? இந்த சின்ன விஷயத்துக்காக நீ வேலையை விட போறியா?
சின்ன விஷயமா? பக்கா ஃப்ராடான அந்த ஆளோட கம்பெனில இனி நான் எப்படி வேலை செய்யறது? இப்ப நான் போக தான் போறேன். அங்க போய் அந்த ஆளு முகத்தை பார்த்து 4 கேள்வி கேட்கணும்.
இது ரொம்ப நல்லா இருக்குடி. அவ ஒரு பக்கா ஃப்ராடுன்னா நீ ஒரு பக்கா ஃபூலுன்னு நான் சொல்லுவேன். ஐமேட் கம்பெனில மாடல் ஆகணும்னு நீ தானே ஆசைப்பட்ட. இப்ப அது நடந்துருச்சு. தேவையான அளவுக்கு பணமும் கிடைக்குது. இப்ப அது வேண்டான்னு சொல்றேன்னா நீ ஒரு ஃபூல் தானடி.
நான் வேற என்னதான் செய்யணும்?
அந்த ஆளு உன்னை ஏமாத்துற மாதிரி நீயும் அந்த ஆளை ஏமாத்தணும். அந்த ஆளு சொல்ற கட்டுக்கதையெல்லாம் நம்புற மாதிரி நீ நடிக்கணும். உன்னையே சுத்தி சுத்தி வர மாதிரி ஆட்டி படைக்கணும். இனிமே எந்த பொண்ணுகிட்டயும் இந்த மாதிரி நடக்காம இருக்கிறதுக்கு ஒரு ஷார்ட் ட்ரீட்மெண்ட்.
நான் நம்ம கிச்சுவை பத்தி யோசிச்சு பார்த்தேன்.
கிச்சுக்கு என்னாச்சு?
பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கான். அவன் கல்யாணம் பண்ணிக்கிட்டான்றத என்னால நம்பவே முடியல.
காதலுக்கு தான் கண்ணு இல்லைன்னு சொல்லுவாங்களே, இதையும் செய்வான், இதுக்கு மேலேயும் செய்வான். நம்மளும் அதைத்தானே செஞ்சோம். உங்க அப்பாவுக்கே தெரியாம ஒரு வருஷமா சுத்திட்டு இருந்தோமே.
ஆனா உங்களை பார்த்தா பாவமெல்லாம் ஒன்னும் தெரியல.
அவன் பாவமா இல்லைங்கிறது அவனோட செய்கையை வச்சு பாத்துக்கலாம். அவன் கண்ணுல ஒரு கிறக்கம் தெரியுதே, என்னைக்காவது பாத்திருக்கியா? அதுதான் லவ்.
எப்படி இருந்தாலும் நம்ம கம்பெனில வேலை செய்யற ஸ்டாஃப் இல்ல, அவனுக்கு ஒரு கல்யாண பரிசு கொடுக்கணும்.
அதே தான் நானும் யோசிச்சுட்டு இருந்தேன். நாளைக்கு அவனுக்கு ஒரு கிஃப்ட் வாங்கி கொடுக்கணும்.
ஐயோ அப்படி வேண்டாம், ஒரு சர்ப்ரைஸா இருக்கட்டும். நாம ரெண்டு பேரும் சேர்ந்து அவங்க வீட்ல கொண்டு போய் கொடுக்கலாம்.
அவங்க வீட்டுக்கா?
ஆமா, அதுக்கு என்ன?
ஒன்னும் இல்ல, ஆனா நம்ம கிட்ட சம்பளம் வாங்குற நம்ம ஸ்டாஃபோட வீட்டுக்கு நம்ம போகணுமான்னு அதான் யோசிச்சேன்.
போகணும். உங்களுக்கே இவ்ளோ காம்ப்ளெக்ஸ். நீங்க வரலன்னா பரவாயில்ல, நான் கண்டிப்பா போவேன்.
வேண்டாம் வேண்டாம், நாம சேர்ந்தே போவோம், அதான் எல்லாருக்கும் நல்லது.
சார், இது வீணா குழப்பமாயிடும். ஒரு தடவை நீங்க போய் சொன்னீங்க, மேடம் அதை நம்பிட்டாங்க. இதை இதோட நிறுத்தக்கூடாதா?
நிறுத்திக்கலாம் தான், ஆனா அவன் நம்பிட்டாளே. இப்ப போய் மாத்தி சொன்னா எப்படி ஒத்துப்பாவா?
கரெக்ட். இந்த கிச்சுக்கு ஏன் சொன்ன புரிய மாட்டேங்குது?
ம்,
பாத்தியா பாத்தியா, அகிலாவுக்கு காமன் சென்ஸ் இருக்கு. ஓ, தப்பிக்கிறதுக்காக நான் அன்னைக்கு ஒரு பொய்ய சொல்லிட்டேன். அதுக்காக இப்ப நான் என்ன பண்ணணுங்கிற? தூக்கல தொங்கணுமா?
Yes sir.
ஆ,
நான் இப்போ என்ன செய்யணும் சொல்லுங்க சார்.
ஒரே ஒரு மணி நேர விஷயம்தான். நாளைக்கு நைட்டு நாங்க ரெண்டு பேரும் உங்க வீட்டுக்கு டின்னருக்கு வருவோம்.
ம்,
திரும்பி போற வரைக்கும் எங்க முன்னாடி நீங்க ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டியா நடிக்கணும். அவ்வளவுதான், சிம்பிள் மேட்ரு.
அதை விட சிம்பிளா வேற ஒன்று இருக்கு.
அது என்ன?
நாங்க ரெண்டு பேரும் ஹனிமூன் போயிட்டோம்னு சொன்னா போதுமே.
ஆ, that's nice.
ஆஹா, அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம். நான் சொல்ற மாதிரி நீ கேட்டா போதும்.
அதுல வேற ஒரு பிரச்சனை இருக்கு சார்.
ஏய், ஒரு பிரச்சனையும் இல்ல. நீ ஏன் இவ்வளவு பயப்படுற? நான் ரெடி.
நீ ரெடியா இருப்ப. என் வீட்டை பாக்குறவங்க இது கல்யாணம் ஆனவன் வீடு நம்பவே மாட்டாங்க.
அது என்ன உன் வீட்டுல எழுதிய தொங்க விட்டுருக்கு, நீ கல்யாணம் ஆகாதவன்னு?
அப்படி அங்க எழுதி வைக்க வேண்டிய அவசியமே இல்லை சார். ஒரு டைனிங் டேபிள் இல்ல, ஒரு அலமாரி இல்ல, ஒரு சோஃபா செட் இல்ல, ஒரு வாஷிங் மிஷின் கூட இல்ல.
Correct correct. அப்புறம் டிவி இல்ல, ஃப்ரிட்ஜ் இல்ல, கிச்சன் வெசல்ஸ் கூட இல்ல.
ஒரு மெயின் ஐட்டம், ஒரு டபுள் காட் பெட். நாங்க ரெண்டு பேரும் பார்த்துக்கிறதுக்கு.
அப்படியே ஒரு குழந்தைய சேர்த்து வாங்கிக்கோ. இந்தாடா, உனக்கு என்ன வேணுமோ வாங்கி தொலை. நில்றா, டபுள் காட்டு வேண்டாம்.
ஐயோ, ரஞ்சு அக்கா கேட்டா நான் என்ன சொல்றது?
டபுள் காட்டை ரிப்பேர் பண்ண கொடுத்துருக்கேன்னு சொல்லு போ. ஆ, டபுள் காட்டு வேணுமா? புலி வாழை பிடிச்ச கதையாயிடுச்சே.
கிச்சு, எப்படி இருக்கு சாரி? எனக்கு அழகா இருக்கா? ம் ம்.
இந்த சாரியில நீ ரொம்ப அழகா இருக்க.
வேற ட்ரெஸ் எல்லாம் நான் அழகா இல்லையா?
அப்படி சொல்லல, இப்படி பார்க்கும்போது உண்மையிலே கல்யாண பொண்ணு மாதிரி இருக்க.
ஐயோ, இது என்ன ட்ரெஸ் கிச்சு? புது ட்ரெஸ் போடு நான் சொன்னேன்ல, அப்புறம் எதுக்கு இதெல்லாம் வாங்கி வச்சிருக்க? காட்டு காட்டு காட்டு.
ஏய், இதே எனக்கு போதும்.
போதாது, அகிலாவோட ஹஸ்பண்டுக்கு இந்த கிளாமர்லாம் போதாது. கழட்டு. ம், இந்தா இதை போட்டுக்கோ. ம் ம். பாத்தியா, இப்ப நீ ரொம்ப அழகா இருக்க. கண்ணாடியில பாரு,
இப்போ correct matching, made for each other.
ஆசைய பாரு. ஐயோ, முக்கியமானதை மறந்துட்டனே.
இது வேண்டாம். ஒரு பொண்ணோட உச்சியில மொத மொத குங்குமம் வைக்கிறவன் தாலி கட்டின புருஷனா தான் இருக்கணும். அந்த பண்பாட்டை நம்ம கெடுக்க வேண்டாம். மனோ சார் வந்துட்டாரு. அக்கா குட் ஈவினிங், வாங்க உள்ள வாங்க. எப்படிக்கா இருக்கு எங்க வீடு?
வீடா? இது ஒரு பங்களா மாதிரில இருக்கு.
Thanks.
இவர் அடிக்கடி சொல்வாரு கிச்சு ரொம்ப இன்னசென்ட்னு.
அப்படியா? அப்படின்னா இன்னொரு thanks.
ஆனா உன்கிட்ட ஒரு திருட்டுத்தனம் இருக்குன்னு நான் கண்டிப்பா சொல்லுவேன்.
Thanks. ஐயோ, திருட்டுத்தனமா? அது என்ன?
ஒரு விஷயத்தை மட்டும் நீ அவர்கிட்ட சொல்லாம மறைச்சிட்ட.
என்ன விஷயம்?
கல்யாண விஷயம், அதுவும் யாருக்கும் தெரியாம.
அது எனக்கே தெரியாது.
என்ன?
இது திடீர்னு அரேஞ்ச் பண்ணதுனால யாருக்குமே சொல்ல முடியலையா?
கிச்சு வீட்டை நல்லா அரேஞ்ச் பண்ணி வச்சிருக்க.
Thanks. இது ஒரே நாள்ல செஞ்சது.
என்ன?
கல்யாணம் திடீர்னு பண்ணதுனால இது எல்லாத்தையும் ஒரே நாள்ல செட்டப் பண்ண வேண்டியதா போச்சுன்னு. இந்த பெயிண்டிங் எப்படி இருக்கு? அகிலா வரைஞ்சது.
ஆஹா, அகிலா பெயிண்டிங் வரைவாளா?
பின்ன இந்த ரூம் ஃபுல்லா பெயிண்டிங் பண்ணது அகிலா தானே.
ஆ
புரியலையா? ஜோக் அடிக்க ட்ரை பண்ணிருக்கானா?
ஹலோ, Thank you.
ஆ, கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
வாங்கக்கா.
எப்படி இருக்கு சார்?
டோட்டலா கொலாப்ஸ் ஆயிடுச்சு.
எப்படி?
ஓவர் எக்ஸ்பென்ஸ், ஓவர் எக்ஸ்பிரஷன், நூல் இலையில தப்பிச்சிருக்கோம்.
என்னோட சமையல் உங்களுக்கு பிடிச்சிருக்காக்கா?
கிரேட். அகிலா நீயும் உட்காரு.
ஆ,
அட நீயும் உட்கார அகிலா, நமக்குள்ள எதுக்கு இந்த ஃபார்மாலிட்டிஸ் எல்லாம்?
அதானே.
நாங்க அப்புறமா சாப்பிட்டுக்கிறோம். நீங்க ஏன் சரியா சாப்பிட மாட்டீங்க?
நல்லா சாப்பிடுங்க சார், எல்லாம் உங்க பணம் தானே. சார் சம்பளமா கொடுத்த பணத்துல தான் இதெல்லாம் செஞ்சதுன்னு சொல்ல வந்தேன்.
நீங்க ஹனிமூனுக்கு எங்க போனீங்க?
ஹனிமூன்.
ஹனிமூன் எங்க சார் போனோம்?
ஊட்டிக்கு. ஏ, நீங்க போன ஹனிமூனை பத்தி என்கிட்ட கேக்குறீங்க?
ஆமாமா, ஹனிமூன் எங்கிறது இல்ல, நாங்க நிறைய இடத்துக்கு பிளான் பண்ணியிருந்தோம். ஆனா சார் தான் ஒத்துக்கல. Work busy.
Akila கல்யாணம் முடிஞ்சிருச்சுல்ல, இனிமே மாடலிங் பண்ணுவியா?
அகிலா ஒதுங்கிட்டா சார் தோண்டு போயிடுவாருல்ல? இல்ல சார்?
ஆமா, அகிலா கம்பெனியோட A1 model ஆச்சே. அது மட்டும் இல்லாம அது அவளோட லைஃப் ஆச்சே இல்ல?
ஆ
ஏய் ஆமா சார்.
அக்கா நீங்க அழகா தானே இருக்கீங்க, நீங்க ஏன் மாடலிங்க்கு வரல?
ஆ, அதுக்கு உங்க முதலாளி சம்மதிக்கணும்ல.
ஏன் சார் மாடல்ஸ்னா உங்களுக்கு ரொம்ப பிடிக்குமே?
என்னாச்சு?
சிக்கன் ஃப்ரை ரொம்ப காரமா இருக்கு.
ஐயோ சார், தண்ணி குடிங்க.
சாருக்கு நான் தண்ணி கொடுக்குறேன், நீ போய் ஸ்வீட் எடுத்துட்டு வா.
சாருக்கு நான் தண்ணி கொடுக்குறேன், நீங்க போய் ஸ்வீட் எடுத்துட்டு வாங்க.
ஐய், நான் தான் தண்ணி கொடுப்பேன், நான் தான் தண்ணி கொடுப்பேன், நான் தான்
நான் தான் தண்ணி கொடுப்பேன், நான் தான் கொடுப்பேன்.
நிறுத்துங்க.
கொடுப்பேன்.
நீ போய் ஸ்வீட் எடுத்துட்டு வா, தண்ணிய நானே குடிச்சுக்கிறேன்.
ஜொல்லு பார்ட்டிக்கு ஸ்வீட்டு தின்னு தொலைட்டோம்.
ஐஸ்கிரீம் ரெடியாச்சா மேடம்?
நீ எதுக்கு இங்க வந்த?
அது வந்து இந்த புருஷன் பொண்டாட்டி நடிக்கும் போது சந்தேகமே வரக்கூடாதுன்னு மனோ சார் சொல்லியிருக்காருல்ல, அதனால பொண்டாட்டிக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லிட்டு நானும் உள்ள வந்துட்டேன்.
ம் ம்
நான் ஏதாவது ஹெல்ப் பண்ணுமா டார்லிங்?
டார்லிங்கா?
ம்.
இந்த பார், புருஷங்கிற நடிப்புல அவங்க முன்னாடி போதும். என்கிட்ட காட்டுனு வச்சுக்கோ, அப்படியே முகத்துல கொட்டிடுவேன். டார்லிங்கா டார்லிங். ம்.
உனக்கு போதும்னா நீ எந்திரிச்சிரு.
ஐயோ, எந்திரிச்சிட்டீங்களா? என்னங்க ஐஸ்கிரீம்?
சாரி, நான் கோல்டா எதுவும் சாப்பிட மாட்டேன். Thanks.
ஐயோ, நீங்களும் எந்திரிக்கிறீங்களா? நான் விட மாட்டேன், உட்காருங்க. கஷ்டப்பட்டு நான் இதெல்லாம் செஞ்சிருக்கேன், யாருக்காக? சாப்பிடுங்க Mano, please.
Mano sir, Mano sir.
இந்தாங்க மனோ சார், சாப்பிடுங்க. ம். ஐயோ சார், நான் தெரியாம.
It's okay.
ஐயோ சார், ஷர்ட்ல எல்லாம் கொட்டிக்கிச்சு.
பரவாயில்ல, ஐஸ்கிரீம் தானே.
நான் தொடச்சு விடுறேன்.
பரவாயில்ல, போயிடுச்சு போயிடுச்சு.
ஐயோ போகல,
போதும் போதும், நான் வீட்டில் போய் வாஷ் பண்ணிக்கிறேன்.
என்ன அவசரம்? ஐயோ, எங்க போறீங்க? உட்காருங்க.
It's all right. போயிடுச்சு போயிடுச்சு.
போயிடுச்சா? என்னை எப்ப பாக்குறது?
நாளைக்கு நாளைக்கு
நில்லுங்க.
விடு. இன்னைக்கு சாப்பாடு கொஞ்சம் அதிகமாக சாப்பிட்டேன்.
நீங்க எப்ப அங்க வரீங்க?
எங்க?
எங்க வீட்டுக்கு இல்லைங்க?
ஆமா ஆமா ஆமா.
ஐயோ, நான் ஒண்ணு மறந்துட்டேன். ஒரு ஸ்னாப், ரெண்டு பேரும் சேர்ந்து நில்லுங்க.
போட்டோல எடுக்க வேண்டாம், போட்டோல எடுக்க வேண்டாம்.
ஏன்?
இது பழைய கேமரா.
இதுவே போதும், நான் ஆல்பத்துல வச்சுக்க தானே. ஆ, போய் நில்லுங்க. போய் நில்லுங்கன்னு சொல்றேன்ல. அப்படி இல்ல கிச்சு, தோல்ல கை போட்டு நில்லு.
தோளெல்லாம் கைப்பட வேண்டாம், தோல்ல கைப்பட வேண்டாம்.
ஏன் போட்டா என்ன?
அது அவுட் ஆஃப் ஃபேஷன்மா.
அவுட் ஆஃப் ஃபேஷனா? Out of fashion. கிச்சு, கை போட்டு நில்லு. தோல்ல கை போடுன்னு சொன்னேன். Smile please.